ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தேவா. நான் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் திண்டிவனம் பிளேஸ்லேருந்து இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். நம்ம எல்லாருமே நினைக்கிறோம் ஷேர் மார்க்கெட் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். அது வந்து அவ்வளோ பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஓகேவா? சிம்பிள். இப்போ நான் இது காட்டுறேன் இல்லையா, இந்த சார்ட் என்னென்னு பாருங்கள். ஓகேவா? One day, one month, three month, six month. ஓகேவா? நம்ம ட்ரேடிங் பண்ண போகிறது கிடையாதுங்க. ட்ரேடிங் பண்ணால் தான் கஷ்டம். ஓகேவா? ட்ரேடிங் பண்ணுறது தான் படிக்கணும். ட்ரேடிங் பண்ணுறதுக்கு தான் நிறைய விஷயங்களை நுணுக்கமாக பார்க்கணும். ட்ரேடிங் பண்ணுறது தான் எந்த வேலையும் செய்யாமல் இதுவே முழு முதற் வேலையாக செய்யணும். ஆனால் நம்ம ஒரு கம்பெனிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். ஒரு கம்பெனி முதலாளிக்கு நம்ம பணம் கொடுத்து பார்ட்னராக மாறணும். அது வந்து உங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? இதுக்கு வந்து நம்ம என்ன படிக்கணும்? இதுக்கு படிக்க வேண்டிய அவசியமே இல்லை இல்லையா? நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு ஒரு சாமானிய மனிதன் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பேங்க்கை மெயின்டைன் பண்ணுற மாதிரி ஒரு டிமாண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அவங்களால முடிஞ்ச சிறு சேமிப்பை மாதம் மாதம் செய்யணும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுன்னா அவ்வளோ பெரிய பயமா? அப்படியே ஏமாத்திடுவாங்களா? அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துங்க, ஒரு பல்லு விளக்கிறதுக்கு பல்பொடி இருக்குது, கோல்கேட், பெப்சுடன்ட் இருக்குது. நம்ம அன்றாட வாழ்வியல் பயன்பாடுறது என்னது? கோல்கோட்டு, பெப்சுடண்ட்டு, க்ளோஸ்அப்பு, டாபரு, இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு மெனி கம்பெனிஸ் தான் வந்து ஃபேமஸாக இருக்குது. அப்போ நம்ம அதை தான் வாங்க போகிறோம். ஸோ அவங்களுடைய கம்பெனியை தான் நம்ம வாங்கி அதில் வந்து நம்ம ஒரு பார்ட்னராக மாற போகிறோம். இதுதான் இன்வெஸ்ட்மெண்ட்டு. டெய்லி எந்த வீட்டில் எடுத்துக்கோ, ஒரு டூ வீலர் ஒரு ஃபோர் வீலர் இல்லாத வீடு இருக்காது. டூ வீலர் கம்பல்சரி இருக்கும். டூ வீலர்னால் எடுத்தால் என்ன இருக்கும்? ஹோண்டா, ஹீரோ, டிவிஎஸ், இதுதான் வந்து மெஜாரிட்டி. அவங்களுடைய ஷேர் எப்போனா ஃபெயிலியர் ஆகுமா? நீங்கள் எழுந்தாலே அந்த வண்டி தாங்க வாங்குறீங்க, அந்த வண்டி தாங்க வாங்கணுன்னா அந்த வண்டி தான் போகிறீங்க. முதல் ப்ரிஃபரன்ஸ் அதுதான் கொடுக்குறீங்க. எடுத்துகிட்டு வீட்டில் எல்லாம் எந்த ஒரு லக்ஸ் ஒரு லக்ஸரி வண்டி வச்சுருந்தாலும் ஒரு ஸ்மால் வண்டி டிவிஎஸ்ஸு, பஜாஜி அது போல் வச்சுருக்கீங்க, ஹோண்டா, ஹீரோன்னு வச்சுருக்கீங்க. ஸோ அந்த கம்பெனி ஷேர் ஃபெயிலியர் ஆக போகிறதே கிடையாது. ஓகேவா? லக்ஸரி கம்பெனி வந்து வளர்கிறதுக்கு நாட்கள் ஆகலாம். ஆனால் ஹீரோ, டிவிஎஸ், பஜாஜ், யமகா இவங்க வந்து வளர்கிறதுக்கு நாள் ஆகாது. ஏன்னா நீங்கள் அன்றாட வாழ்வையும் இதுதான் வாழ்வியலே இதுவாக தான் இருக்குது. சாமானிய மனிதர்கள் எல்லோரும் வந்து இதை தான் வாங்குறாங்க. ஸோ இதுதான் இன்வெஸ்ட்மெண்ட். ஓகேவா? இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவ்வளோ பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க. ஒரு கம்பெனிக்கு ஷேர் மார்க்கெட்டு உள்ளே போயிட்டு பயம் அப்படிலாம் கிடையாது.
ஒரு கடைக்கு போய் பொருளை வாங்குகிறோம், பொருளை விற்கிறோம். அதே மாதிரி தான் ஷேர் மார்க்கெட்டும். இந்த கம்பெனி ஷேரை வாங்குகிறோம், இந்த கம்பெனி ஷேரை விற்கிறோம். ஓகேவா? பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. அதைத்தான் நிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்கிறாங்க, சென்செக்ஸ்ன்னு சொல்கிறாங்க, இதுவே பேங்க் நிஃப்டின்னு சொல்கிறாங்க. அதுபோல் ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு ஒரு செக்மெண்ட் வச்சு இருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் போக போக புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு தெரியும் தானே, டிவிஎஸ், ஹீரோ, ஹோண்டா தெரியும் தானே, கோல்கேட், பெப்சோடென்ட், க்ளோஸ்அப், டாபர் தெரியும் தானே. அதுபோல் எல்லாமே வந்து தெரிஞ்ச கம்பெனியில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா அது வந்து ஃபெயிலியர் ஆகாது. அதுதான் நீங்கள் முதலாளித்துவத்துக்கான அடிப்படை. ஒரு மாதத்துக்கு ஒரு ஷேர் வாங்குங்க. அப்போது ஒரு பெரிய கம்பெனி ஷேர் வாங்கன்னா ஒரு ஷேர் வாங்குங்க. சின்ன ஸ்டாக் மிட் கேப் ஷேர் வாங்குறீங்கன்னா அஞ்சு ஷேர் வாங்குங்க. பென்னி ஸ்டாக் வாங்குறீங்கன்னா நூறு ஷேர் வாங்குங்க. அதாவது ஒரு டீ டிஃபன் சாப்பிட்ற காசுங்க ஒரு மாதத்துக்கு. இது ஆயிரரூவா சேமிக்க முடியாதா? உங்கள் வாழ்க்கையோட தரம் வந்து ஒரு நாளைக்கு ஆயிரரூபா எஸ்ஐபி பண்ணலாம். பேங்க்கு இது போல் பேங்க்கில் வந்து எஃப்டி பண்ணுறது, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் மெயின்டைன் பண்ணுறதை விட இதில் இனி வந்து பர்சன்டேஜ் அதிகம் தானே. ஷேர் மார்க்கெட்டு அப்படி என்னங்க, படிச்சுட்டு வரணும்னு அவசியமே, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு படிச்சுட்டு வரணும்னு அவசியமே கிடையாது. அதை நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை துவத்தை மேம்படுத்தணும். உங்கள் நீங்கள் வந்து வயசில் சிறியவர்களாக இருந்தீங்கன்னா ஒரு டிமாண்ட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுங்கள். அந்த டிமாண்ட் அக்கௌண்ட்டில் வாட்ச் லிஸ்ட்டை போட்டு வாட்ச் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு வாட்ச் லிஸ்ட்டும் வாட்ச் பண்ண அவசியம் கிடையவே கிடையாது. ஒரு கம்பெனியை பேசிக்காக உங்களுக்கு தெரியும், இல்லை நாலஞ்சு ஆலோசகர்கள்ட்ட கேட்டு நீங்கள் வாங்கி வைக்கலாம். ட்ரேடிங் பண்ணுறதுக்கு தான் வந்து படிக்கணும், நிறைய நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ஏகப்பட்ட விஷயம் இருக்கும். ஸோ அதனால் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் பேங்க் அக்கௌண்ட் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஒரு வீட்டில் த குடும்ப தலைவருக்கு டிமாண்ட் அக்கௌண்ட் இருக்கணும். அவங்க வீட்டில் இருக்கிற கிட்ஸுக்கு சேவிங்ஸ், சிறு சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு டிமாண்ட் அக்கௌண்ட் கம்பல்சரி இருக்கணும். அவங்களுக்கு பை பண்ணுறதுனா என்ன மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த அந்த பார்கோடு எல்லாமே, அந்த செக்யூரிட்டி அத்தன்டிகேஷன் கோடு எல்லாம் உங்களுக்கு வர்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணி வச்சு ஒரு அவங்களுக்கான அந்த அவேர்னஸை சின்ன வயசுலேயே உங்களுக்கு புரிய வைங்க புரிய வைங்க. அவங்களுடைய வாழ்க்கைத்துவம் கண்டிப்பாக மென்மேலும் வளரும். நீங்கள் இருக்கிறத விட அவங்க ஆயிரம் டைம் அதிகமாக வளருவாங்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நினச்சி நினைக்கிறேன். இந்த வீடியோவை பதிவு பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான இருக்குது. ஒரு கம்பெனி ஷேரை பற்றி விவாதிக்கிறத விட ஒரு டிமாண்ட் அக்கௌண்ட்டு எதுக்கு, அது வந்து ஒரு குடும்ப தலைவருக்கு எப்படி பயன்படுது, அவங்க பசங்களுக்கு எப்படி பயன்படுதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். புரியுதுங்களா? இதுதான் நிஃப்டி ஃபிஃப்டின்றது இதுதாங்க, வேறு எதுவும் கிடையாதுங்க. பாருங்கள், நிஃப்டி ஃபிஃப்டி பார்கோடு இன்றைக்கி எவ்வளோ இருக்குது? பாயிண்ட் நாற்பத்தொம்போது பர்சன்டேஜ் சரிவில் இருக்குது. நூற்றி பதிமூணு பாயிண்ட்டு லோவில் டவுன் ஃபாலாக இன்றைக்கி ஆகிருக்கு. ஸோ கண்டினியூஸாக தொடர் ஃபாலிங்கில் இருக்குன்றதுனால இது வந்து ஃபாலிங்கில் இருக்குது. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்ல கம்பெனியாக பார்த்து வாங்குங்க, வாழ்க்கையில் மென்மேலும் வளருங்க. நன்றி, thank you.